வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். ஈரோடு மாவட்டம் கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று திங்கட்கிழமை இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடந்த எள் ஏலத்திற்கு நூற்றி இருபது மூட்டைகள் எள் விற்பனைக்கு வந்தது. ஏலத்தில் சிகப்பு எள் ஒரு கிலோ அதிகபட்சம் நூற்றி நான்கு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி ஆறு ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. சென்ற வாரத்தில் சிகப்பு எள் வரத்து இல்லை. ஏலத்தில் கருப்பு எள் ஒரு கிலோ தரத்திற்கேற்ப அதிகபட்சம் நூற்றி ஏழு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் எழுபத்தி ஆறு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. கடந்த வாரத்தின் விலை நிலவரங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள், இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவையெனில் கீழே கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.